Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமா இருக்கோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாக எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில நீங்க நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அது என்னன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. அது குறித்த விஷயங்களை எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் கமெண்ட் செக்ஷன்ல. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 10ஆம் தேதி ஜூன் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். 5 குடையவனும் 10 குடையவனும் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளார் நண்பர்களே. ராசி அதிபதியும் 7 குடையவனும் 10ஆம் இடத்துல ஒன்றாக இருக்கிறாங்க. மேலும் 5ஆம் இடத்துல 5 குடைய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. அற்புதமான கிரக அமைப்புங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஒப்பந்தங்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வியாபாரிகளுக்கு புதிதாக நிறைய ஆஃபர்ஸ் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அமைகிறது. மிக முக்கியமாக அலுவலக பணிகளை இன்னைக்கு நீங்க கெத்த காட்ட முடியுங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பாராட்டுகள், புகழ் மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நீங்க உங்க உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை ஆச்சரியப்படுத்துவீங்க உங்க வேலைகள் பாடுகள் காரணமாக. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்க திறமை முழுமையாக வெளிப்பட்டு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. புகழ் கூடக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். எதிர்பார்த்த உங்களுக்கு தேவையான இன்க்ரிமெண்ட்டு மற்றும் ப்ரமோஷன்ஸ் ஆகியவை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறது. எனவே அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையுது இன்றைய தினம். இன்றைய தினம் சேவிங்ஸ்ல கொஞ்சம் நீங்க ஆர்வம் காட்டணுங்க. ஏன்னா இன்னைக்கு வியாபாரத்துல வந்து பண வருமானங்கள் அதிகரிக்கும். எனவே உங்களது பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள நீங்கள் கண்டிப்பாக சேமிப்பை இப்பொழுது நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. ஏன்னா இப்போ உங்களுக்கு பணம் வரும்போது சேமிச்சாதான் உங்களை ஃபியூச்சருக்கு வந்து கண்டிப்பாக செக்யூரிட்டி ஆகும். எனவே இன்றைய தினமே நீங்கள் சேவிங்ஸை ஆரம்பிக்கணும் நண்பர்களே. செலவுகளை வகைப்படுத்தி கட்டுப்படுத்தி நீங்கள் செலவு பண்ணணும். எது அவசியம் எது அனாவசியம்னு நீங்க பிரித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. செலவுகளை குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. இன்றைய தினம் புதிதாக வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான பணி சிந்தனைகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு நீங்க ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படுகிறது. வீடு புதுசாக கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது ஏற்கனவே கட்டி பெண்டிங்காக இருக்கக்கூடிய வீட்டு வேலைகளை இப்பொழுது தொடர்ந்து செய்வீங்க. இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் உண்டு. குடும்பத்துல வேற லெவலில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. சில இடத்துல வந்து நண்பர்களை மற்றும் உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக அமைகிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கை வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் தரும் நண்பர்களே. இன்றைய தினம் கிரியேட்டிவான சக்தி உங்க காதலுக்கு இருப்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அர்ப்பணிப்புள்ள மற்றும் எந்த கேள்விக்கும் இடம் தராத அளவுக்கு உங்களுடைய காதல் வளம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னா உங்க மூத்த நபர்கள் உங்க வீட்டில் இருப்பாங்க இல்லையா, உங்க குடும்பத்துல, அந்த மாதிரி மூத்த குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் கண்டிப்பாக அதில் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும் நண்பர்களே. கடினமான வேலைகளை கூட சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இணைந்து காணப்படுவீங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் எல்லாம் சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறது. நீண்ட நாள் ஆசைகள் சிலவற்றை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. புதுமையான நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ஆர்வத்தோட கலந்துகிட்டு கத்துக்குவீங்க. புதிய புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டு. இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு பாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே உற்சாகமாக இருப்பீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களது ரிலாக்ஸேஷன் உங்க உடம்புக்கு வேணும் அப்படின்னா மசாஜ் போன்றவற்றை நீங்கள் செய்து கொள்வது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனை இல்லாமல் முதலீடு பண்ணாதீங்க. மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் இல்லை. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. முதலீடுகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அனைத்துமே சூப்பராக இருக்கிறது.
மூத்த குடிமக்களுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். எனவே சுபகாரிய முயற்சிகள், திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இந்த இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்க வேலைகளெல்லாம் செஞ்சு முடித்து அசத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. கஷ்டமான வேலைகளை கூட ஈஸியாக செய்வீங்க. அதன் மூலமாக மற்றவங்களை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரிய முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்குங்க. நல்ல ஒரு பாண்டிங் இன்னைக்கு ஏற்படும். நெருக்கமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் சிலவற்றை நீங்கள் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை நிறைவேற்றி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே மிகச்சிறந்த ஒரு நாள், இல்லற வாழ்க்கை இனிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. நிறைய விஷயங்களை புதுமையா சில விஷயங்களை எங்கேயோ நடக்குது அப்படின்னா அதில் போயிட்டு நீங்க ஆர்வமாக கலந்துக்குவீங்க. ஸோ லேட்டஸ்டான விஷயங்களை இன்னைக்கு ரொம்ப ஆர்வமாக இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க நண்பர்களே. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் ஏதாவது இருந்தது அல்லது கோர்ட்டில் ஏதாவது கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகக்கூடிய யோகம் இருக்குது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு நாளுங்க, சாதகமான ஒரு நாள்னு சொல்லலாம், உற்சாகமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a